Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் வந்து எனக்கு நடந்த அக்கல்கோட் மகாராஜோடைய ஒரு சூப்பரான அற்புதம் தான். போன வீடியோவில் நான் அவர் ஏன் சாரீ கட்டினாருன்னு நான் சொல்லியிருந்தேன். அதே எப்படி வந்து அவர் புடவையில தான் இருப்பாருங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னும் சாக்ஷாத் அவர் எங்கள் வீட்டுக்கு வந்தார், அது எப்படிங்கிறத தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்ன நடந்ததுங்கிறத பார்க்கலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தீங்க. அக்கல்கோட் மகாராஜா நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க, பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க. எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்துக்கிட்டே இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வாங்குங்க, தொடர்ந்து நம்ம எனக்கு தெரிஞ்ச விஷயங்களையெல்லாம் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அண்ட் காஞ்சிபுரத்தில் நடந்த அந்த மிராக்கல் பற்றி நான் லாஸ்ட்டாக போட்டிருந்த வீடியோவில் நிறைய பேருக்கு உண்மையாலுமே சிலிர்த்து போச்சுன்னு சொன்னீங்க. அவங்க வந்து பேசின அந்த வாய்ஸ் நோட் பேசினவங்க வந்து அந்த கோயிலோட ட்ரஸ்டியாக, அவங்க பேர் வந்து திருமதி மஞ்சரி. ஸோ அவங்க தான் அந்த கோயிலை வந்து எழுப்பியிருக்காங்க. அந்த இடத்துல கோயிலை பராமரிக்கிறது, பார்க்கறது, அவங்க சுவாமிக்கு செய்கிறது எல்லாமே அந்த அம்மா தான். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இல்லையா அதை கேட்கும்போதே. ஓகே, இப்போ நம்ம வந்து ஒரு விஷயம், ஒரு மிராக்கல்களோ போகலாம். எப்படி இவர் வந்து சாக்ஷாத் பாபாவை மாதிரியே இவர் எப்படி வந்து சாக்ஷாத் வந்து வழியை வீட்டுக்கு எப்படி வர்றாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நான் வந்து இது நடந்த விஷயம் போன வருஷம் நடந்தது தான். நான் வந்து இவரை வாங்கி, சுவாமியை வாங்கி ஒரு ஒரு வருஷம் ஆகுது. அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த ஃபோட்டோவை பார்த்துக்கோங்க. இந்த ஃபோட்டோவில் ஒரு பக்கம் பாபா இருக்கார், இன்னொரு பக்கம் சமர்த்தர் இருக்கார். இப்போ இந்த ஃபோட்டோவோட காட்சியை வச்சு தான் மிராக்கல் ஆக்சுவலி இப்போ நடக்க போகுது. ஆக்சுவலாக நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, இது வந்து நாங்கள் பழைய வீட்டில் இருந்தபோது நான் காலையில் காக்கடா ஆர்த்தியும் நைட் ஆர்த்தியும் பண்ணும்போது இந்த செட்டப்பில் தான் இவங்க ரெண்டு பேரும் இருப்பாங்க. ஸோ அதை ரெண்டையும் பண்ணுறது வந்து நான் வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்போ சமர்த்தரை வாங்கி முடித்தோடனே எனக்கு வந்து அண்ணாவே, பிரசாத் அண்ணா வந்து எனக்கு இந்த சமர்த்தருடைய லீலாமிருதம் அவருடைய சரித்திராவை வந்து எனக்கு அனுப்பி வைக்கிறாரு. அதை வந்து எழுதுனது ஸ்ரீமதி மாதங்கி பாலாஜி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த புத்தகத்தை வாங்கி நான் வந்து அப்படியே படிச்சுக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுக்கிட்டு இருக்கேன் அங்கங்கே. அப்போ இடையில நான் வந்து ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணும்போது எனக்கு இவரை பற்றி ஒரு விஷயம் அதில் எழுதியிருக்கு. ஒரு சாப்டரில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, சமர்த்தர் வந்து நம்ம பெண்கள் எல்லாம் வந்து மாதவிடாய் ஆனாங்க அப்படின்னா அதை பற்றி அவர் சட்டையே பண்ணிக்க மாட்டார் அப்படின்னும், நீங்களாம் தாராளமாக உள்ளே வாங்க, என்னை வந்து தொடுங்க, நான் என்னை தரிசிக்கலாம் அப்படின்னு அவர் சொல்லுவாராம். ஆனால் அப்படி சொன்னாலுமே பெண்கள் வந்து யாரும் போகவே மாட்டாங்களாம். ஆனால் பெண்கள் மாதவிடாயாக இருக்கும் போதுமே இவர் அவர் அவங்களையெல்லாம் தொட்டு ஆசிர்வாதம் பண்ணுவாராம். அவங்க தலையில் கை வைக்கிறதும் அவங்கள ஆசிர்வாதம் பண்ணுறதும் இவர் வழக்கமாக வச்சுருக்காராம். அதை வந்து அவர் பெரிய விஷயமா எடுத்துக்கவே மாட்டாராம். ஸோ இயற்கைக்கும் பெண்களுக்கும் என்ன சம்மந்தம், இது வந்து இயற்கையாக நடக்கிற ஒரு விஷயம் தானே அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவாராம். அதே போல் இவர் வந்து வாங்க அப்படின்னு சொன்னாலும் சில பெண்கள் வந்து வராமல் இருப்பாங்களாம். வராமல் ஒதுங்கி நின்னாங்க அப்படின்னா பூவை எடுத்து அவங்க மேலே தூக்கி வீசி ஆசிர்வாதம் பண்ணுவாராம். அவங்க தள்ளி நின்ன நிற்கும் பெண்கள் மேலே ஏதாவது ஒரு பூவோ இலையோ எடுத்து அவங்க மேலே இப்படி வீசுவாராம். வீசுனா அவர் வந்து ஆசிர்வாதம் பண்ணதுக்கு அர்த்தம், அதுவே ஒரு மிகப்பெரிய ஆசிர்வாதமாக. அந்த மாதிரி ஒதுங்கி நிற்கிற பெண்களாகவே இருந்தாலும் வழியே போய் எதையாவது தூக்கி அவங்க மேலே வீசியாவது ஆசிர்வாதம் பண்ணுவாராம். அப்படி வந்து இவர் இது எல்லாத்துலேயும் ஒரு முற்போக்குத்தனமாக யோ சிந்திக்கிற ஒரு மகான் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த விஷயத்த நல்லா நோட்டீஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம் சரண்யான்னு சொல்லிட்டு ஒருத்தங்க இந்த மாதிரி இது வந்து ஒரு நேச்சுரல் அக்கரன்ஸ் தானே, இது வந்து ஏன் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு பாபா கிட்ட கேட்கும்போது எனக்கு கனவு வந்தது, நான் துவாரகாமாயில் உட்காந்து ஆரத்தி எடுத்த மாதிரி அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. கிட்டத்தட்ட இவங்க இப்போ இவருடைய ப்ரீச்சும் அப்படி தான் இருக்குது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ இந்த சாப்டரை வந்து நான் படிக்கிறேன், ரைட்டுங்களா. நான் இந்த சாப்டர் படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு அந்த அந்த வீக்லேயே எனக்கு வந்து பீரியட்ஸ் வருது. ஸோ எனக்கு பீரியட்ஸ் வந்தால் எனக்கு இருக்கிற பழக்கம் என்ன அப்படின்னா, நான் வந்து மென்சஸ் சமயத்தில் வீட்டில் வந்து சமையல் பண்ணேன் அப்படின்னா அதை நெய்வேத்தியம் பண்ண மாட்டேன். ஸோ உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நான் எப்போவுமே குளிக்காமல் சமைக்க மாட்டேன். அப்படி நான் சமைச்சேன்னா சமைச்சதும் டேஸ்ட் பார்க்காம சமைப்பேன். அதை சமைச்சதும் முதல்ல அவருக்குன்னு சில பாபாவுக்குன்னு சில தட்டு கிண்ணம்லாம் வச்சுருக்கேன், அதில் வச்சு அவங்களுக்கு நெய்வேத்தியம் அவருக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு தான் நான் வந்து சாப்பிடுவேன். இது வந்து நான் வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ அப்போ தான் புதுசாக சமர்த்தர் வராரு. சமர்த்தர் வந்தோடனே நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, அன்னைக்கு மென்சஸ் ஆன அன்னைக்கே நான் என்ன சொல்கிறேன்னா, ஓகே சா சாரி பாபா சமர்த்தர், நான் வந்து இப்போ வந்து பீரியட்ஸ் ஆயிடுச்சு, இனி மூணு நாளைக்கு நீங்கள் பட்னியாக தான் இருக்கணும், இனி உங்களுக்கு நான் சாப்பாடு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஸோ வழக்கமாக நான் செய்யும்போது இந்த மாதிரி சமயத்துல எல்லாம் என் ஹஸ்பண்ட் இல்லைன்னா என் மாமியார் இல்லை அப்படி இந்த மாதிரி அவங்க தான் போய் ஏதாவது ஒன்று வந்து பிஸ்கெட்டு நட்ஸு இந்த மாதிரி வைப்பாங்க. ஒரு டம்ளர் தண்ணி அவங்கள வைக்க சொல்லுவேனே தவிர்த்து நான் உள்ளே போக மாட்டேன். ஆனால் சாப்பாடு வைக்கவே முடியாது அவருக்கு, ஏன்னா சமையல் நான் தான் பண்ணுவேன் எங்கள் வீட்டில் எப்போவுமே. ஸோ சமைக்கணும் அப்படின்னா சுத்தமாக சமைச்சா மட்டும்தானே வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்கிறேன். நீங்கள் சமர்த்தர், நீங்கள் இப்போ தான் வீட்டுக்கு வந்தீங்க, ஆனால் வந்து ஒரு வாரத்தில் உங்களுக்கு வந்து மூணு நாள் பட்னியாக தான் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நான் கரெக்டாக மென்சஸ் ஆனால் அந்த நாளே ஒரு வந்த போதே அவர் வந்து ஒரு மிராக்கிள், சூப்பரான ஒரு மிராக்கிள். இது வரைக்கும் நாங்கள் பார்க்காத ஒரு ரெண்டு லேடிஸ் எங்கள் வீட்டுக்கு வராங்க. அவங்க யாருன்னே எங்களுக்கு தெரியலை. வாசலில் நின்று எங்களுக்கு வந்து டொனேஷன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து என் கையில் கேஷே இல்லை. நான் சொல்கிறேன் ஜிபே பண்ணட்டுமான்னா, இல்லை கேஷ் தான் எங்ககிட்ட அதெல்லாம் இல்லை, ஏதாவது டொனேஷன் பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க. என்கிட்ட காசு இல்லாததுனால நாங்களே வந்து எங்கள் அம்மாவே திடீர்னு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏம்மா நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லைம்மா அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சரி, நீங்கள் ஏதாவது சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லி அம்மா கேட்டோன்னே, கண்டிப்பாக சாப்பிட்றோங்க, ஏன்னா காலையிலேருந்து இப்படியே தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோமே தவிர்த்து நாங்கள் இன்னும் சாப்பிடவே இல்லை, நீங்கள் மட்டும்தான் எங்களை சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சாப்பிட்றோம், எங்களுக்கு பசியாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரிம்மா, எங்களால் காசு தான் தர முடியல, கையில் கேஷே இல்லை, எல்லாம் செலவாயிடுச்சு, நான் சாப்பாடு கொண்டு வரேன், நீங்கள் நீங்கள் வந்து அதை போய் சாப்பிடுங்க அப்படின்னு பேக் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி அம்மா நானும் சொல்கிறோம். ஆனால் நாங்கள் பேக் பண்ணலான்னு போகிற கேப்பில் பார்த்தீங்கன்னா இவங்க போய் போர்ட்டிக்கோவில், நம்ம வீட்டு வாசல் இருக்கு இல்லையா, அங்கே போய் ரெடியாக உட்காந்துட்டாங்க, சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்டாங்க. நாங்கள் எட்டு பார்க்குறோம், இவங்க சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்ருக்காங்க. அப்போ எங்களுக்கு வந்து சரி ஓகே பேக் பண்ண வேண்டாம், அவங்க உட்காந்துட்டாங்க, இங்கேயே சாப்பிட்டு போகிறாங்க போல இருக்குது, பேக் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு அதை எடுத்து ஒரு ரெண்டு பிளேட்டில் போட்டு அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டோம். அவங்கள வெளியில் உட்காந்து கொடுத்துட்டோம். ஸோ ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா ரொம்ப வயசானவங்களாக இருந்தாங்க. ஒருத்தவங்க வந்து பார்க்க வாயில் வந்து பல்லே இல்லை, ஒரு வயசான ஒரு பாட்டி. அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்கன்னு வச்சுக்கோங்களேன். எதுக்காக டொனேஷன் கேட்டு வந்தாங்கன்னு தெரியலை, கஷ்டத்தில் இருக்கிறதுனால டொனேஷன் கேட்க வந்தாங்களா இல்லை ஏதாவது கோயிலுக்காகனா எதுவுமே எங்களுக்கு தெரியலை. பட் சாப்பிட்றீங்களான்னு கேட்டதும் ரொம்ப பசிக்குதுமான்னு சொல்லிட்டு போய் உட்காந்துட்டாங்க. நாங்கள் சாப்பாடு போடுறோம், எடுத்து கொடுத்தேன். எங்கள் அம்மா கொண்டு போய் எல்லாம் பரிமாறினாங்க, அவங்க வந்து சாப்பிட்றாங்க. நானும் இடையில போய் போய் அவங்கள பார்த்துட்டு கொடுத்துட்டு வரேன். அப்போ எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு தண்ணி குடிச்சிட்டு அவங்க மனசார என்னை வந்து வாழ்த்திட்டு போகிறாங்க. என்னையும் அம்மாவையும். என்ன சொன்னாங்கன்னா, அம்மா நாங்கள் வந்து டொனேஷன் தான் கேட்க வந்தோம் உண்மையாலுமே, ஆனால் எங்களை வந்து சாப்பிட்டியான்னு கேட்ட ஒரே ஜீவன் நீ தான், இதை விட என்னம்மா வேணும், காசு இல்லைனாலும் சாப்பாடு போட்டுட்டியே நீயே, இதை விட என்னம்மா வேணும் மனுஷனுக்கு, மனுஷனுக்கு சாப்பாடு தாம்மா முக்கியம், சோறு தான் முக்கியம், அதனால் அதை மட்டும்தான் மனுஷன் போதும்னு சொல்லுவான், அதை சரியான நேரத்தில் நீ எங்களுக்கு கொடுத்துட்டோமா, ஏன்னா காலையிலேருந்து எத்தனையோ வீட்டுக்கு போகிறோம், எங்களுக்கு வந்து கையில் காசு இல்லாமல் தான் நாங்கள் இப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கோம் சாப்பிடாம, அப் கரெக்டான நேரத்தில் நீ எங்களுக்கு சாப்பாடு போட்டுட்ட, நீ நல்லா இருக்கணுமா, மகராசியாக இருக்கணும் அப்படின்னு வாய் நிறைய எங்களை வாழ்த்திட்டு போகிறாங்க. இப்போ எங்களுக்கே கண்ணெல்லாம் கலங்கிருச்சு, நல்ல வேலை சாப்பிட்றீங்களான்னு நம்ம கேட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ இதில் விஷயம் என்ன அப்படின்னா, சுட சுட அவங்களுக்கு வந்து நம்ம மத்தியானம் லஞ்சுக்குன்னு சமைச்சு வச்சுருந்ததை வந்து அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுத்தாச்சு. ஸோ எங்களுக்கு வந்து சாப்பாடு பத்தலை. ஸோ அதுக்கு பதிலாக நாங்கள் மத்தியானத்துக்கு என்ன பண்ணிட்டோன்னா தோசை ஊற்றி சாப்பிட்டோம். தோசையும் கொஞ்சம் சட்னி அரைச்சி மத்தியானம் நானும் அம்மாவும் தோசை ஊற்றி சாப்பிட்டோம். ஸோ ரொம்ப ஒரு மாதிரி எங்களுக்கும் மனசு வந்து திருப்தியாக இருந்தது. ஃபைன், எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சுது. அன் அன்னைக்கு ராத்திரி சாயந்தரம் ஆகுது. ராத்திரி வந்து தூங்கின போதே எனக்கு கனவு என்னென்னா, கனவுல வந்து சமர்த்தர் என்ன சொல்கிறாருன்னா, எப்படிம்மா நீ வந்து எனக்கு சாப்பாடு போட மாட்டேன்னு சொன்னீங்க, நான் உன் வீடு தேடி வந்து உன்னை சாப்பிட்ட பாத்தியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த அவர் வந்த வழியை வந்து நான் உன் வீட்டுக்கு வந்து நீ நீ தான் வந்து எனக்கு சாப்பாடு போட மாட்டேன்னு சொன்ன, ஒதுங்கி நின்ன, ஆனால் நான் உன்னை தேடி வந்து உன் கையால் சாப்பிட்டேன் பார்த்தியா அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னதும் எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாகி அப்போ தான் எனக்கு வந்து புரிஞ்சுது. ஆக்சுவலாக என் வீடு தேடி வந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லேடிஸில் ஒருத்தர் உங்கள் பாபா, இன்னொருத்தவங்க வந்து சமர்த்தர். இப்போ நீங்கள் எப்படி ஃபோட்டோவில் பார்க்குறீங்களோ இதே மாதிரி தான் அவங்க ரெண்டு லேடிஸும் பக்கத்து பக்கத்தில் உட்காந்துருந்தாங்க. இடது பக்கம் உட்காந்துருந்த லேடியோடைய சாரீ கலர் மஞ்சள் கலர், அண்ட் இந்த பக்கம் உட்காந்துருந்த ஒரு வயசான ஒரு அம்மா, அவங்க அவங்க புடவை கலர் வந்து ஆரஞ்சு புடவை. அவங்க முகம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வயசான ஒரு முகம், தொங்கி போய், அதாவது சமர்த்தருடைய முகம் இருக்கு இல்லையா, சமர்த்தருக்கு புடவை கட்டினா பார்க்க எப்படி இருப்பாங்களோ கிட்டத்தட்ட இதே முகசாயலோட தான் அந்த அம்மா இருந்தாங்க. வயசானவங்களாக இருந்தாங்க. இப்போ சமர்த்தர் பார்க்கும்போது நல்லா தெரியும், வயசான அந்த தோற்றம் வந்து தெரியும் இல்லையா. ஸோ சிம்பிளாக சொல்கிறேன், இவருக்கு புடவை கட்டினா எப்படி இருக்குமோ அதே ஜாடையில் தான் அந்த அம்மா இருந்தாங்க. அண்ட் அவ மஞ்சள் கலர் சாரீ கட்டியிருந்தாங்க இல்லையா. இவங்க ரெண்டு பேருமே வந்து இப்போ நீங்கள் ஃபோட்டோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரியே தான் ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் உட்காந்துருக்காங்க. இதே இடத்துல மஞ்சள் கலர் பாபா, துவாரகாமாய் பாபா இருக்கிற இடத்துல தான் அந்த மஞ்சள் சாரீ கட்டியிருந்த லேடி உட்காந்துருந்தாங்க. இந்த பக்கம் வந்து ஆரஞ்சு கலர் சாரீ கட்டிட்டு உட்காந்துருந்தாங்க. அதை வந்து எனக்கு காலையில் காக்கடா ஆரத்தி பண்ணும்போது இதே இவருக்கு இப்படியே தான் நான் ஆரத்தி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போ வந்து எனக்கு தோணிருச்சு, சாக்ஷாத் இவங்க ரெண்டு பேரும் தான் வந்திருக்காங்க, இவங்களுக்கு தான் நான் சாப்பாடு வைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ எனக்கு சரித்திரால நான் படித்ததும் எனக்கு நினைவுக்கு வருது. அது என்னதான் நினைவுலேயே இருந்தாலும் நமக்கு பழக்கமில்லாத ஒரு விஷயத்த நம்ம செய்யறதுக்கு திடீர்னு பழக்கத்தை வந்து மாற்றிக்க நமக்கு மனசு கேட்காது இல்லையா, அது ஒரு மாதிரி உறுத்தும். அதனால நான் செய்யவே இல்லை. ஆனால் நீ என்னதான் நீ செய்யாமல் ஒதுங்கி நின்னாலும் நான் வழியை வந்து உன் கையால் நீ சமைச்ச சாப்பாடு தான், நான் வந்து பீரியட்ஸ் ஆகி சமைச்சேன் அதனால் வைக்க மாட்டேன்னு சொன்னேன், அதே சாப்பாடை தானே நான் இப்போ வந்து சாப்பிட்டு போயிருக்கேன் அப்படின்னு எனக்கு கனவுல வந்து சொல்கிறாரு. அண்டு இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதை கரெக்டாக இவர் சொல்லி முடிக்கும்போது காலையில் நான் இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணும்போது இந்த இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த ஃபோட்டோவை தான் எனக்கு வந்து முதல் முதல்ல என் கண்ணில் படுற படுது. அப்போ தான் நான் முதல் தடவை சமர்த்தர் வந்து புடவை கட்டி நான் பார்க்குறேன். அதாவது சமர்த்தருக்கு வந்து சுவாமிக்கு வந்து புடவை கூட கட்டுவாங்க அப்படிங்கிற விஷயமே நான் அப்போ தான் தெரிஞ்சுக்கிறேனே. எப்போ அப்படின்னா இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஃபோட்டோ தான் முதல் முதல்ல அவரை நான் புடவையில் பார்த்த ஃபோட்டோ. அதுதான் ஃபர்ஸ்ட் டைமாக எனக்கு இன்ஸ்டாவில் தெரியுது. அப்போ எனக்கு அவர் புடவையில் பார்த்தோன்னே பயங்கர அதிர்ச்சி, என்னடா இவருக்கு புடவையெல்லாம் கட்டி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டும். அப்போ ஆரஞ்சு கலர் புடவையில் வந்து உட்காந்து என் கையால் வாங்கி சாப்பிட்டு சொல்லிட்டு போனது, என்னை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனது சாக்ஷாத் பாபாவும் சமர்த்தரும் தான். அப்படி வாய் நிறைய புகழ்கிறாங்க, வாய் நிறைய எங்களை ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. காசு என்னமா காசு, சாப்பாடு தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா நீங்கள் இந்த விஷயத்தில் இந்த வீடியோவில் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, காசு உங்ககிட்ட இருக்கோ இல்லையோ, ஒருத்தங்களுக்கு நீங்கள் காசு கொடுக்குறீங்களோ இல்லையோ அதெல்லாம் பெரிய ஒரு விஷயமே இல்லை. எல்லாத்த விடையும் மகத்தான சேவை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னதான சேவை தான். அன்ன சேவை தான் இருக்கிறதுலே மகத்தானது.
ஆயிரம் முறை நான் இதை சொல்லியிருக்கேன், அன்னதானம் பண்ணாலே பல பாவங்கள் கர்மாக்கள் வந்து ஏழு ஏழு ஜென்மத்ததும் நம்ம கழிக்கலாம் அப்படின்னு. அப்போ ஒரு இறைவனே தேடி வந்து பணம் கேட்டும் என் கையில் காசு இல்லாத போது காசுக்கு பதிலாக நான் சாப்பாடு போட்டிருக்கேன். அந்த சாப்பாட்டுக்கு அவங்க ரெண்டு பேரும் என் வீடு தேடி வந்து என்னைய வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிருக்காங்க அப்படின்னா எனக்கு வச்ச சோதனை தான் அது. சோதனை ஒன்று, நான் வந்து காசு தர்றேனா சாப்பாடு தர்றேனா அதெல்லாம் பார்க்கறதுக்காக வர்றாங்களோ இல்லையோ, நீ வந்து மாதவிடாய் அப்படின்னு விலகி நின்று நீங்கள் வந்து பட்னி தான் அப்படின்னு சொன்னீங்க. நீ வந்து என்கிட்ட சொல்கிற, ஆனால் நான் பட்னி கிடக்கலை, நான் வந்து உன் கையால் சாப்பிட்டு போயிருக்கேன் அப்படின்னு எனக்கு உணர்த்திட்டு போனார். எவ்வளோ ஒரு சிலிர்க்க வைக்கிற ஒரு விஷயம்னு நீங்கள் பாருங்கள். உண்மையாக சூப்பரான ஒரு விஷயமா இருந்தது. ஸோ இதுலேருந்து எனக்கு என்ன புரிஞ்சுது அப்படின்னா, சரித்திரால நம்ம படித்த அந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் சத்தியமான வார்த்தை தான். ஆக்சுவலாக அவங்க வந்து எதெல்லாம் போதிச்சுட்டு போயிருக்காங்களோ அதை இன்ன வரைக்கும் ஃபாலோ பண்ணுறாங்க. சமாதி ஆனதுக்கு பிறகும் இப்போ வரைக்கும் அவங்க அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்களோ தவிர்த்து சும்மாலாம் எதுவும் சொல்ல கிடையாது. நான் படித்தது வந்து எந்த அளவுக்கு உண்மை, அந்த சரித்திரால நான் படித்தது எவ்வளோ சத்தியமான உண்மையாக இந்த காலத்தில் இப்பையும் அது நடந்திருக்கு பாருங்க. அவர் எப்போவோ வாழ்ந்தார், வாழ்ந்து சமாதி ஆனார். ஆனால் இன்றைக்கும் அவர் வேற ஒரு ரூபத்தில் என் வீடு தேடி வந்து சாப்பிட்டு போயிருக்காரு. அதுவும் எந்த மாதவிடாய்க்காக நான் விலகி நின்னேனோ அப்போ விலகி நிற்கும் பெண்களிடம் அவர் வந்து வழியாக ஆசீர்வாதம் பண்ணுவாருன்னு சொன்னது எவ்வளோ சத்தியமான உண்மையாக நடந்திருக்குன்னு பாருங்கள். அதுதான் இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு நான் சொல்லிக்க விரும்புகிறேன். அண்ட் தொடர்ந்து நீங்கள் எல்லாருமே வந்து மகாராஜா வாங்கி கும்பிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னுடைய நம்பிக்கை என்ன அப்படின்னா, ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு மகான் ஒவ்வொரு ஞானிகள் வந்து வெளிவருவாங்க. அவங்க அவங்க அவர் இவர் வந்து வெளிவர்ற நேரமாக இது இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. அதனால தான் இது வந்து பரவலாக இப்போ வெளியே வருது. எல்லாரும் நீங்கள் கும்பிட ஆரம்பிச்சிருக்கீங்க, அவரை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு ஆர்வம் உங்களுக்குள்ளே வந்திருக்கு. அண்ட் எல்லாரும் வாங்கியிருக்கீங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. எப்படி இருந்துச்சு இந்த மிராக்கல் அப்படின்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னும் ஒரு அழகான அற்புதத்தோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.